இன்றைய அடுத்த செய்தியாக தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சார், தொடர்ந்து தமிழக அரசு சொல்லி வருது என்னன்னா, அமைதி பூங்காவாக இருக்கிறது, சமூக நீதிக்கு வந்து நாங்கள் தான் காரணம், நாங்கள் கட்டமைத்த இந்த திராவிட ஆட்சி தான் காரணம் அப்படிங்கிறியான மாதிரியாக தான் தொடர்ந்து அவர்கள் சொல்லி வருகிறார்கள் சார். இப்போ இப்போ நாங்குநேரி சம்பவம் பார்த்தோம், பல சம்பவங்களை நம்ம செய்திகள் சிந்தனைகளில் தொடர்ந்து பாதிச்சுட்டு வரோம். சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத குறிப்பாகவே நிறைய செய்திகள் தினந்தோறும் எடுத்து நம்ம அலசி ஆராய்ந்திருக்கோம் சார். இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி அருகே வடகாடு அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதி, இரு பிரிவினருக்கிடையே ஏதோ ஒரு கிரவுண்டு, கிரிக்கெட் கிரவுண்டோ ஏதோ ஒரு விளையாட்டு மைதானம் அமைக்க போன இடத்துல இரு பிரிவினருக்கிடையே மிகப்பெரிய ஒரு கலவரமே ஏற்பட்டிருக்கிறது. அங்கே அங்கே அரசு பஸ்ஸு உடைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பதிமூணு பேர் பதினாலு பேர் மேலே கேஸ் எல்லாம் போட்டிருக்கிறதாகவுமே தகவல்கள் வெளியே வந்திருக்கு. மாவட்டம் முழுவதுமே அந்த எஸ்பி கண்ட்ரோலில் இப்போ இருக்கிறதாக சொல்லப்படுகிறது சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
பாஸ்கர், வே வேணுங்கை வயல் எந்த மாவட்டம் பாஸ்கர்?
புதுக்கோட்டை.
பக்கத்தில் அடுத்த மாவட்டம் சிவகங்கை மாவட்டம். அங்கே அந்த தேவக்கோட்டையினுடைய கந்ததேவி தேர் பிரச்சனை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்
அதுவும் ஒரு ஜாதி பிரச்சனை. திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதியை கொடுத்து விட்டது என்றால் இதை விட பெரிய உருட்டு, இதை விட பெரிய புரட்டு எதுவுமே இருக்க முடியாது. ஜாதி ஒளிந்திருந்தால் இன்னைக்கு ஏன் ஜாதி சண்டை வருது? சமத்துவம் வந்திருந்தால் ஏன் ஜாதி சண்டை வருது? சமத்துவமும் ஜாதி சண்டையும் வந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பதான் திருப்பி என்னுடைய முதல் கேள்விக்கு முதல் பதிலுக்கு நான் போகிறேன். மத மாற்றத்தை பண்ண, இதுதான் லாஜிக். நான் இந்த அரசாங்கத்தை இந்து விரோத அரசாங்கமாக, இந்துக்கள் அவர்கள் அவர்களை அடித்து கொண்டு சாகட்டும் என்று சொல்லக்கூடிய அரசாங்கமாக, அப்படி செத்தால்தான் மதமாற்றம் பண்ண முடியும், சங்கிகள் எல்லாம் வயிறறிவார்கள் என்று சொல்லக்கூடிய அரசாங்கமாக, அமைதிக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய அரசாங்கமாக நான் இதை பார்க்கிறேன். இது முதல்ல. அடுத்த கேள்வி என்ன? நீங்க சொல்லலாம், இது வந்து இப்போ காவல்துறை என்ன சொல்லுகிறது, இது ஜாதியினால் வந்த மோதல் இல்லை, இது போதையினால் வந்த மோதல்.
மது மது குடிச்சு விட்டு
அப்போ போதை ரைட்டா, போதையில் ஒருத்தன் வந்து அடுத்த ஆள் அடிச்சு கொன்னுட்டான்னா அப்போ அதுக்கு பனிஷ்மெண்ட் கிடையாதா? எனக்கு தெரியல. போதை எவ்வளவு தப்போ ஜாதியை விட போதை தப்பு. ஏன்னா போதை ஏறும்போது ஜாதி சேர்ந்து ஏறுகிறது. ஜாதி ஏறி போதை ஏறுகிறதோ இல்லையோ, போதை ஏறினால் ஜாதி ஏறுகிறது. அப்ப இவங்க போதையை கொடுத்து ஜாதியை போதித்து தகராறு செய்கிறார்களா அப்படின்னு பார்த்தா ஆமாம், அப்படிதான் பதில். திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்து ஜாதி மோதல்கள் நடக்கக்கூடிய ஆட்சி.
நீங்கள் சொன்ன அந்த நாங்குநேரில் ஜாதி மோதல் யார் பண்ணா? பசங்க பண்ணா, வேற யாரும் பண்ணலை. ஆனால் எங்கள் அப்பா என்ன சொல்லுவார், திருநெல்வேலி மாவட்டத்தில் எந்த ஜாதி மோதலும் இல்லை. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அவர் எந்த தொகுதியை சேர்ந்தவர்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ராதாபுரம் தானே, பக்கத்து தொகுதி தானே. நாங்குநேரிக்கு ராதாபுரத்துக்கு எவ்வளோ தூரம் இருக்குது? எனக்கு ஒன்றும் புரியலை. ஆகையினால கண்ணை மூடிக்கொண்டு ஏமாற்றுவது மக்களை. நாங்கள் திராவிட மாடல் ஜாதி பேதம் ஒன்றும் கிடையாது. ஜாதி மோதல் தான், அமைதி இன்மைதான் திராவிட மாடலை மக்களை திசை திருப்ப வைக்கும். இவங்க பண்ற அத்தனை கொள்ளைக்கும் கொள்ளை அடிச்சுட்டே இருப்பாங்க, ஏதாவது வந்தால் சமூக நீதின்றுவாங்க. கொள்ளை அடிச்சுட்டே இருப்பாங்க, ஏதாவது வந்தால் மாநில உரிமைன்றுவாங்க. கொள்ளை அடிச்சுட்டு இருப்பாங்க, ஏதாவது வந்தால் தமிழை காக்க போவோம்னு சொல்லுவாங்க. இவங்க கொள்ளையடிப்பதற்காக இவங்க சொல்லக்கூடிய காரணங்கள், நாங்கள் தமிழை காப்பாற்றுகிறோம், சமூக நீதியை காப்பாற்றுகிறோம், மாநில உரிமையை காப்பாற்றுகிறோம், இதெல்லாம் எதுக்காகனா அவங்க கொள்ளையடிக்கிறதுக்காக. சமூக நீதியை இவங்க காப்பாற்றினதா இது வரைக்கும் எந்த இடத்துலையும் எந்த ரிப்போர்ட்டும் எனக்கு வரல சார். ஆனால் சமூக நீதிக்கு எதிரானவர்களை தூண்டி விட்டார்களா என்றால் தூண்டி விட்டிருப்பார்கள், வேற ஒன்றுமே கிடையாது. அதை யாரையாவது வச்சு உடனே ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வைப்பாங்க. திருமாவளவன் மாதிரி யாராவது நிறைய அடிமைகள் இருக்கும், அடிமைகளை வச்சு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும். அதனால் திராவிட மாடல் அரசு என்பது மோசமான ஜாதி வெறி பிடித்த, ஏன் இப்படி சொல்லுகிறேன், ராஜகண்ணப்பன் ஒரு பிடிஓ தாசில்தார் எப்படி பேசினார், நம்ம பொன்முடி
ஸ்டேஜ்லேயே வச்சு நீங்கள் எஸ்சி தானம்மா அப்படின்னு கேட்டார்.
ஸ்டேஜிலேயே வச்சு கேட்கலையா? இதே ஆர்எஸ் பாரதி
நாங்கள் போட்ட.
நாங்கள் போட்ட பிச்சை சொல்லலையா? அடிக்கிட்டே போகலாங்க. நம்ம திருப்பி திருப்பி நம்ம இதெல்லாமே ஸ்ரீடிவியில் சொல்லியிருக்கோம். அதனால் ஜாதி வெறி உள் உச்சங்கால் உள்ளங்காலிருந்து உச்சந்தலை வரைக்கும் யாருக்காவது இருக்குமானால் அது திமுக காரர்களுக்கு தான் இருக்கும். இவங்க சமூக நீதியெல்லாம் பார்க்க போகிறதே இல்லை. இன்னும் எத்தனை காலம் இப்படி ஏமாற்றுவார்கள், எத்தனை காலம் தமிழர்கள் ஏவா ஏமாறுவார்கள் தான் நம்முடைய ஒரே கவலையாக இருக்கிறது. அநேகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விழித்துக் கொள்வார்கள் என்று நான் நம்புகிறேன்.